அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். பகவானுடைய அனுகிரகத்தால் திருப்பாவை திருவெம்பாவை இம்மார்கழி மாதம் 13ஆம் நாள் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கின்ற அனைத்து அன்பர்களின் வாழ்வில் இனிமை பொங்க பகவான் கண்டிப்பாக அருள் புரிவார். இப்போ இந்த 13வது பாசுரத்தில் கோதை நாச்சியார் எதெல்லாம் திருட்டுத்தனம்னு சொல்லியிருக்காங்கன்னு தெரியுமாங்க? இந்த பாசுரத்தை படித்த பிறகு ஒரு நிமிஷம் அப்படியே நான் நின்று போயிட்டேன். என்ன பேசுறதுன்னு தெரியல. டெய்லி நம்ம எவ்வளோ திருட்டுத்தனம் செஞ்சிட்ருக்கோம் அப்படிங்கிறத இந்த பாசுரத்தை படித்த பிறகு மனசு ரொம்ப வேதனைப்பட ஆரம்பிச்சிருச்சு. நான் ரொம்ப சர்ப்ரைஸ் கொடுக்கல, வாங்க பாசுரத்துக்குள்ளே போகலாம். புல்லின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லோரும் பாவை களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புல்லும் சிலம்பினகால் போதரி கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீர் ஆடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னால் கள்ளம் தவிர்த்து கலர்ந்தேலோர் எம்பாவாய். என்ன சொல்கிறாங்கன்னு ரொம்ப ஈகராக இருக்குல்ல, வாங்க பார்க்கலாம் பாடலின் பொருளை. பறவை வடிவத்தில் வந்த பகாசுரனின் வாயை பிளந்தவன் ராமனாக அவதாரம் எடுத்தபோது சீதையை களவாண்டு சென்ற இலங்கை மன்னன் ராவணனின் தலையை கிள்ளி எறிந்தவன். இப்படிப்பட்ட ஸ்ரீமன் நாராயணனின் புகழை பாடிக்கொண்டு எல்லோரும் நோன்பு நோக்கும் இடத்துக்கு சென்று விட்டார்கள். வியாழன் என்னும் கோள் மறைந்து விட்டது, வெள்ளி என்ற கோள் உதயமாகிவிட்டது. பறவைகளின் ஒலி கேட்கவில்லையா தோழியே? குளிர்ந்த நீரில் நீராடி கண்ணனிடம் வரம் பெறுவதை விட்டுவிட்டு இப்படி தூங்கலாமா தோழியே? தூக்கம் என்னும் திருட்டை விட்டுவிட்டு எழுந்து வா என்று சொல்கிறாங்க. நீ கோயில் கோயிலாக போய் சுத்த வேண்டாம். இந்த மார்கழி மாதம் நம் இல்லம் தேடி வருகிறார் ஸ்ரீமன் நாராயணர். அவரின் பாத கமலத்தை நாம் பிடித்து கொள்ள வேண்டாமா? இப்படி தூங்கிட்டு இருக்கியே, எந்திரிமா, திருட்டுத்தனம் பண்ணாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க கோதை நாச்சியார். இதை விட அடுத்த விளக்கத்தை கேளுங்களேன், நமக்கே ஒரு மாதிரியாக இருக்கும். கள்ளம் தவிர்த்து என ஆண்டாள் பாடுகிறார் அல்லவா? தூக்கம் என்பது ஒரு திருட்டுத்தனம் என்கிறார். அதை நம்ம புரிஞ்சுக்கணுங்க. தூங்க வேண்டான்னு அவங்க சொல்லலை. தூக்கம் வராமல் சும்மா படுத்துக்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, அதுதான் திருட்டுத்தனம்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அவள் தூங்கி எந்திரிச்சிட்டா தோழி, ஆனால் எந்திரிச்சு வரமாட்றா. அந்த என்ன சொல்கிறது, அந்த சொகுசு அப்படியே படுத்துருக்கிறது, அதுக்கு பேர் தான் சோம்பல். அதுதான் திருட்டுத்தனம். அதாவது பொருளை திருடினாதான் திருடு அப்படின்னு இல்லைங்க, நேரத்தை வீணடிப்பதும் ஒரு வகையில் திருட்டு தான். அப்போ தூக்கம் ஒரு திருட்டு, தூக்கம் வர்ற மாதிரி நடிக்கிறது ஒரு திருட்டு, தூக்கம் கலைந்து படுத்துக்கிட்டே இருக்கிறது திருட்டு, நேரத்தை வீணாப்பது திருட்டு. அப்போது மனசு ரொம்ப குத்துது இல்லைங்க நமக்கு. ஒவ்வொரு நிமிஷத்தையும் நம்ம வீணாக்கிக்கிட்டு இருக்கிறதுக்கு பேர் என்னன்னு தெரியுமா? திருட்டுன்னு தான் பேர். வயதான பிறகு திருப்பாவையை படிக்கலாமே என்று நினைக்கவே கூடாது. ஏன்னா நமக்கு வயதாகுமா என்ன என்பதே நமக்கு தெரியாது. அடுத்த நொடி யார் கையில், நம் கையிலா காலன் கையிலா என்பது யாருக்குமே தெரியாத ஒரு புதிராக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் மனித பிறவி. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு வினாடியையும் பகவானுடைய நாமத்தை நாம் ஜெபித்து கொண்டு இருந்தோம் என்றால் வாழ்வில் எல்லாம் சுகமே. அதையும் அவங்க என்ன சொல்கிறாங்க, அதனால இளமையிலேயே பகவானின் நாமத்தை சொல்லுங்கள். நம் வீட்டு குழந்தைகளுக்கும் நாம் சொல்லித்தர வேண்டும். நாம் சொன்னால் தாங்க குழந்தைங்களும் சொல்லுவாங்க. ஒரு வீட்டுக்குள்ளே போனால் எல்லார் கையிலையும் செல்லு இருக்குது, ஆ வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு ஆளுக்கு ஒரு கையில் செல்லை வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. பிள்ளை ஒரு கையில் செல்லு வச்சுருக்கு, மாமனார் மாமியார் ஒரு கையில் செல்லு, அம்மா அப்பா கையில் ஒரு செல்லு, புருஷன் பொண்டாட்டி கையில் ஒரு செல்லு. நம்ம போய் உட்காந்து எல்லோரும் மூஞ்சியும் பார்த்துட்டு ஓகேங்க போயிட்டு வரேங்க, ஆ சரி போயிட்டு வாங்க அப்படின்றாங்க. அப்போது நாம் வீட்டு பெரியவங்க பகவான் நாமத்தை சொன்னா தான் நம்மளுடைய வாரிசுகளும் சொல்ல ஆரம்பிப்பாங்க. நாம் என்ன கற்றுக் கொடுக்குறோமோ அதுதாங்க. அப்போ நாமெல்லாம் எப்படி இருக்கணும்? நம் குழந்தைகளுக்கு முன்மாதிரியாக இருக்கணும். அப்படி தான் சொல்கிறாங்க. அப்போது நம்ம எந்திரிச்சு பழகணும். அப்போ நம்ம குழந்தைங்களும் நம்மளை பார்த்து எந்திரிப்பாங்க. அவங்களுக்கு சேர்த்து வைக்கக்கூடிய பெரிய சொத்தே இதுதாங்க, நல்ல பழக்க வழக்கங்கள் தான். அடுத்தது திருப்பாவாயில் இவ்வளோ நேரம் பார்த்தோமா. அடுத்தது திருவெம்பாவையில் நம்ம மாணிக்க வாசகர் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம் வாங்க. பைங்குவளை கார்மலரால் செங்கமலம் பைபோதால் அங்கங்குருதி குறுகினதார் பின்னும் அரவத்தால் தங்கள் மலங்கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போற்றி செய்த பொங்கு மடுவிற் புகுப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கச் சிலம்பு சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புனல் பாய்ந்தாடி ஏலார் எம்பாவாய் என்கிறார் மாணிக்க வாசகர். என்னடா என்னமோ கூட்டெழுத்து எழுதுகிற மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்க்குறீங்களா? அதனால தாங்க அதனுடைய பொருளும் கீழே இருக்குங்க. கருமையான குவளை மலர்கள் குளத்தில் பூத்து குலுங்கியுள்ளன. சிவப்பு நிறத்தில் தாமரை மலர்களும் இருக்கின்றன. இந்த குளத்தில் குளிப்பதற்காக மக்கள் வருகிறார்கள். அவர்கள் நமசிவாயா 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 என சொல்கிறார்கள். இதனால் எங்களுக்கு இந்த குளம் சிவன் பார்வதி போல தோற்றமளிக்கிறதாம். இந்த குளத்தில் சங்குகள் சலசலக்க, சிலம்புகள் கலகலக்க, மார்புகள் விம்பு பாய்ந்து நடுவில் சென்று நீராடுவோம்.
சாதாரண குளத்தில் குளித்தா அழுக்கு போகும், உடம்பு அழுக்கு. ஆனால் குவளை மலர்களும் தாமரை மலர்களும் இருக்கும் குளத்தில் குளித்தால் மனதில் உள்ள அழுக்கு நீக்குங்க. உடம்புக்கு என்னென்னமோ வாசனை திரவியங்களை போட்டு நம்ம என்ன பண்ணுறோம், குளிக்கிறோம். அழுக்கு போகிறதுக்கு, கலராக இருக்கிறதுக்கு, வாசனமாக இருக்கிறதுக்கு. ஆனால் இந்த மனம் வாசனமாக இருக்கிறதுக்கு, மனதின் அழுக்கு போவதற்கு என்ன சோப்பு போட்டு நாம் குளிக்கிறோம், என்ன வாசனை திரவியங்களை ஊற்றுறோம்? ஒன்றுமே கிடையாதுங்க. பகவானுடைய நாமத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தாலே போதுங்க, அதை தவிர வேறு எதுவுமே கிடையாதுங்க. இந்த குவளை மலர்களும் தாமரை மலர்களும் இருக்கும் இடத்தில் குளிக்கும் பொழுது நம் மனதை அழுக்கு போகும்னு சொல்லியிருக்காரே மாணிக்க வாசகர். ஏன்னா அந்த ரெண்டு மலர்களும் இருக்கக்கூடிய இடத்தில் நம் அம்மையப்பன் அமர்ந்துள்ளார்கள். அப்போ நம்ம அம்மையப்பனின் மடியில் நாம் குளிக்கும் பொழுது நம் மன அழுக்கு கண்டிப்பாக போகும் அல்லவா? ஏதுங்க அந்த காலத்தில் பாத்ரூம், ஏதுங்க நம்ம சுடுதண்ணி போட்டு கீசர் போட்டு குளிச்சுட்டு இருந்தோம்? கிடையாது. எல்லாம் குளக்கரையிலும் ஆற்றங்கரையிலும் ஆற்றிலும் குளத்திலும் தாங்க குளித்து உள்ளோம். அதனால தான் அப்போ இருந்தவங்களாம் அவ்வளவு தெம்பாக தைரியமாக இருந்தாங்க. அதுதான் அந்த மலர்கள் இருக்கக்கூடிய இடத்துல யார் பகவான் வாசம் செய்கிறார். இதை விட என்னன்னு தெரியுமாங்க, அதுவும் பிரம்ம முகூர்த்தத்தில் போய் குளிக்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் அங்கே தான் பெரிய ஒரு விஷயமே அடங்கியிருக்கு. எவ்வளவு தூரம் ஆழமாக நமக்கு சொல்லியிருக்காங்க, எவ்வளவு ஈஸியாக நாம் பகவானை அணுகும் முறையை கற்றுக் கொடுத்துருக்காங்க மாணிக்க வாசகரும் நம்மளுடைய கோதை நாச்சியாரும். அதை நாம் இறுக பற்றி கொண்டால் நம்ம அம்மா கோதை நாச்சியார் எப்படி திருமாலின் அருளால் திருமால் மேல் கொண்டிருந்த பக்தியால் அவரிடம் சரண் புகுந்தாலோ, மாணிக்க வாசகர் எப்படி சிவபெருமானின் சரண் புகுந்தாரோ அதே போல் நாமளும் அவரிடம் அடைக்கலமாவோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். ஓம் நமோ நாராயணாய நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் என் இறைவா போற்றி போற்றி. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.